அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் 12/5/2025 முதல் 14/5/2025 வரை நடைபெற்றது. அடுத்த கட்டமாக ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஏதாவது தவறான தகவல் வந்து கொடுத்திருந்தா அதை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து மீண்டும் கொடுத்தாங்க. 8/5/2025 மாலை 5 மணிக்குள்ளார நேரடியாகவோ இல்லது டிஆர்பி கிரீவன்ஸுக்கு வந்து சான்றொப்பமிட்ட கோரிக்கை மனு அதற்குரிய சான்றாவணங்களை இணைத்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி அதில் சேஞ்சஸ் வந்து கொடுத்தவங்களில் யாராவது கட் ஆஃப்குள்ளார வராமல் இருந்தால் அவங்களுக்கு வந்து அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து வரும், அதுதான் வழக்கம். அதே போன்று நமக்கு அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டுன்னு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அவங்களுக்கு 16/5/2025 அன்று சிவி நடைபெற்று முடிந்து விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்சண்ட் வந்து யார் யாரெல்லாம் ஆகியிருந்தாங்களோ அவங்களுக்கு நேரடியாகவே வீட்டுக்கே வந்து போஸ்ட் மூலிமா கால் லெட்டர், அனெக்சர் 1 வந்து 2 செட்டு, அனெக்சர் 2 2 செட்டோட வீட்டுக்கு வந்து போஸ்டரில் வந்து கால் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்க்காம கூட விட்டுருப்பாங்க, ஒரு சிலர் வந்து தெரிந்துமே ஆப்சண்ட் ஆகியிருப்பாங்க. இப்போ எல்லாருக்குமே யார் யாரெல்லாம் வந்து ஆப்சண்ட் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பு இப்போ கொடுத்துருக்காங்க. 22/5/2025 ஃபோர்நூன் செஷனில் வந்து டிஆர்பி அலுவலகத்தில் ஃபைனலாக இதுதான் ஒரு சிவி. யார் யாரெல்லாம் ஆப்சண்ட் ஆனாங்களோ எல்லாருக்கும் வீட்டுக்கே வந்து அவங்க கால் லெட்டர் அனெக்சர் 1 அனெக்சர் 2 வந்து அனுப்பியிருக்காங்க. இதில் வந்து அவங்க என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, இதை மாதிரி நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு நான் கால் லெட்டர் வந்து வெளியிட்டிருந்தோம், நீங்கள் கலந்துக்கல, இப்போ கேண்டிடேட் வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அதன் அடிப்படையில் ஃபைனலாக ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், இனிமேல் வந்து இது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஆப்சண்ட் ஆனவங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டுக்கே போஸ்டரில் வந்து இந்த call letter plus annexure 1 annexure 2 வந்து அனுப்பியிருக்காங்க. அப்போ டிஆர்பி வந்து அவங்களுடைய வேலைகளை வந்து துரிதப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ 22/5/2025 ஃபைனலாக இந்த ஆப்சண்ட் ஆனவங்களுக்கெல்லாம் சிவி முடிஞ்சிச்சுனாலே நமக்கு அடுத்தது உடனடியாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக காலதாமதப்படுத்த மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட பல்வேறு வகையான போட்டித் தேர்வுகளுக்கு எவ்வளவு நாட்கள் இடைவெளியில் இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். மே எண்டுக்குள்ளார கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வந்துடும். இதில் வந்து சிங்கிள் தான், SGT தமிழ் மீடியம் மட்டும்தான் விட போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக நமக்கு வந்து 22ஆம் தேதி முடிஞ்சதுன்னா அடுத்து வந்து ஒரு 3-4 நாட்களுக்குள்ளாரே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னால மே எண்டுக்குள்ளார கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. இதையும் வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். டிஆர்பி அவங்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வராங்க அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.